Hello friends, welcome to our Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா magalir urimai thogai விண்ணப்பிப்பதற்கான டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ வந்து டைம் வந்து வந்திருக்கு ஒரு வழியாக. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கே அப்ளை பண்ணணும், எங்கே ஃபார்ம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, அதை எப்படி செக் பண்ணுறது, ஒரு ஒரு நாளுமே ஒரு ஒரு இடத்துல வந்து கொடுப்பாங்க, அதை எப்படி செக் பண்ணுறதுன்றதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் tngovernment.in அப்படின்ட்டு சர்ச் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். சரிங்களா? புது வெப்சைட்டு. ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பற்றி நிறைய வந்து டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். இதை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் வேணால் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். சரிங்களா? என்னென்ன இந்த முகாம்கள்லாம் கலந்துக்கின்னு நம்ம என்னென்ன சர்வீசஸ்லாம் பெறலாம், ஃப்ரீயாகவே வந்து வாங்கலாம் அப்படின்றத நான் தெளிவாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து இந்த magalir urimai thogai அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த முகாம்களில் தான் வந்து அப்ளை பண்ண வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் கிடையாது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தீங்க, எனக்கு வந்து அப்ளை பண்ணித்தாங்க அப்படின்ற மாதிரி. ஆன்லைன் இருந்தால் நம்ம அப்ளை பண்ணலாம், ஆனால் வந்து இது ஆஃப்லைன் நேரில் தான் போகணும் அப்படின்றதுனால நீங்கள் வந்து நேரில் தான் போயிட்டு அப்ளை பண்ணணும். பட் நேரில் எங்கே போகிறது அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும் இல்லையா? ஜஸ்ட் வந்து அந்த முகாம்களின் விவரம் அறிய அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? இதில் வந்து எந்த மாவட்டமோ, ஓகேவா, அந்தந்த டேட் படி கரெக்டாக வந்து அப்டேட் பண்ணுறாங்க. 15ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. ஒரு ஒரு டேட்டுமே வந்து அப்டேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி டேட்டு படி பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இதே மாதிரி தான் டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இதில் பாருங்கள், எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வேணால் உங்களுக்கு வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓகேவா? ஜஸ்ட்டு அந்த பதிவிறக்குகன்னு கொடுத்தா உங்களுக்கு ஒரு PDF வந்து டவுன்லோட் ஆகும். ஓகேவா? அந்த பிடிஎஃப்பில் எங்கெங்கெல்லாம் வந்து முகாம்கள் வந்து நடைபெற போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஓகே, இதில் பாருங்கள், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு போட்டு டிஸ்ட்ரிக்ட் நேம் போட்டு டேட்டு போட்டு அதுக்கப்புறம் அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகேவா? ஜோன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பிளாக்கு அதெல்லாமே. ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளூர் கார்பரேஷன் சிட்டியில் வந்து மாநகராட்சி மூலமாக எங்கே நடக்குது அப்படின்னா மதராஸ் தருள் அசனாத் வளாகம் சைதாப்பேட்டை அப்படின்ட்டு அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேவா? அதே மாதிரி தான் முனிசிபாலிட்டிக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, பிளாக் வைஸும் வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்குமே ஒரு ஒரு நாளுமே வந்து வேரி ஆகும். சரிங்களா? இப்போ வந்து இந்த பிளேசஸில் வந்து போட்டிருக்காங்களா, நாளைக்கு வந்து வேறு பிளேஸில் வந்து போடுவாங்க. அந்த மாதிரி தான். சரிங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக்குமே அதே தான். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். நேர்லேயே போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் தருவாங்க, ஃபில்லப் பண்ணி வந்து எடுத்துகிட்டு போங்க. சரிங்களா? அதே மாதிரி இது எந்த துறைக்கு கீழே வருது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை, அதில் தான் வந்து வருது. ஓகேவா? இதுலேயே அவங்களே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு என்னென்ன தகுதிகளெல்லாம் தேவைப்படும் ஆவணங்கள், அதாவது நீங்கள் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் அவங்களே தெளிவாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதையும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? எல்லாமே வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் வந்து என்னென்னலாம் இருக்கணும் இருக்கக்கூடாது, என்னென்ன தகுதிகள்ன்றது கொடுத்துட்டாங்க. என்னென்ன எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து குடும்ப அட்டை, அதாவது ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வந்து இருக்கும் இல்லையா, யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதை வந்து எடுத்துகிட்டு போங்க. அதுக்கடுத்து ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் இபி பில்லு ரெசிப்ட்டு. சரிங்களா? இது எல்லாமே வந்து கேட்குறாங்க. சரிங்களா? குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இந்த 4 வந்து கம்பல்சரியாக வந்து எடுத்துகிட்டு போங்க. அதில் வந்து டீட்டெயில்ஸ் அப்படியே அங்கே போயிட்டு கூட நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? ஓகேவா? இது எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்துங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் வந்து இந்த முகாம்கள்லாம் நடைபெற போகுது. நம்ம ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் இந்த மகளிர் உரிமை தொகை மீண்டும் அப்ளை பண்ணுறதுக்கு. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். தகுதியான நபர்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து வரும்னு நம்புவோம். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.